எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France கடந்த ஆண்டு நூறு மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. France பிரதமர் பிரான்சுவா பைரு ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் வழங்கிய நேர்காணலில் சில பிரதானமான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். பிரான்சில் ஓய்வூதியத்தில் பத்து வீத கழிவுத் தொகையை நீக்கவில்லை, அதை மாற்றி அமைத்திருப்பதாக பிரதமர் பிரான்சுவா பைரோ தெரிவித்துள்ளார். France நாட்டில் செப்டம்பர் பத்தாம் தேதி நாட்டை முடக்கும் கடுமையான போராட்டம் நடத்தப்படவுள்ள நிலையில் பிரதமர் பிரான்சுவா பைரோ செப்டம்பர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளார். France குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோரின் மக்கள் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோ.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி.
உலகில் மிகவும் அதிகளவான சுற்றுலா பயணிகளை கவரும் நாடாக France திகழ்ந்து வருகின்றது. France கடந்த ஆண்டு நூறு மில்லியனுக்கும் அதிகமான சர்வதேச சுற்றுலா பயணிகளை ஈர்த்துள்ளது. ஆனால் வருமானத்தை நிறைவாக ஈட்டவில்லை என கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளாக உலகில் மிகவும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்த நாடாக France திகழ்கிறது. இருப்பினும் இந்த சுற்றுலா பயணிகள் போதுமான அளவு பணத்தை பிரான்சில் செலவு செய்வதில்லை. இதன் விளைவாக France சுற்றுலா வருவாயை ஈட்டுவதில் உலகில் நான்காம் இடத்தில் உள்ளது. அமெரிக்கா, ஸ்பெயின், பிரிட்டன் ஆகிய நாடுகள் சுற்றுலா வருவாயில் பிரான்ஸை விட முன்னிலையில் உள்ளன. France எழுபத்தொன்று புள்ளி ஒரு பில்லியன் யூரோவை வருவாயாக ஈட்டியுள்ளது. France ஆசியா வளைகுடா பகுதி மற்றும் வட அமெரிக்காவில் இருந்து நீண்ட தூர பயணிகளை இலக்காக கொண்டு ஒவ்வொரு பயணியின் செலவினை அதிகரிக்க முயற்சிக்கிறது. ஸ்பெயின், பிரிட்டன் நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது France சுற்றுலா வருவாயில் பின்தங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பைரு ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் வழங்கிய நேர்காணலில் சில பிரதானமான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். பிரான்சில் இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்வது பற்றி பிரான்சுவா பைரு கருத்து கூறும் பொழுது இது மிகவும் விவாதிக்கக்கூடிய, திருத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை என குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு ஒன்று அல்லது இரண்டு வேலை நாட்கள் கூடுதலாக கிடைக்கும் என தெரிவித்துள்ளார். ஒரு விடுமுறை நாளை மட்டும் ரத்து செய்வது எளிதாக இருக்கும் எனவும் கூறியுள்ளார். சில அரசியல் சக்திகள் நாட்டில் குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்கின்றன. நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு ஒரு வாரம் மாத்திரமே உள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் தனது அரசாங்கத்தை மறந்துவிட்டதாக தோன்றுகின்றது என்றும் பைரோ குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் முப்பத்தொன்று அன்று மாலை ஆறு மணிக்கு பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் பிரதமரின் பேட்டி முக்கியமானது என கருதப்படுகின்ற பொழுதிலும் பிரான்சின் அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும் முக்கியமான நிகழ்வாகவும் அது கருதப்படுகின்றது.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France ஓய்வூதிய திட்டத்தில் மாற்றங்கள் பற்றி பிரதமர் பிரான்சுவா பைரூ ஆகஸ்ட் முப்பத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் வழங்கிய நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளார். பத்து வீத கழிவு தொகையை நீக்கவில்லை, அதை மாற்றி அமைத்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இந்த நடவடிக்கை மிதமான ஓய்வூதியக்காரர்களுக்கு நூற்றுக்கணக்கான யூரோக்களை சேமிக்க உதவும். புதிய மாற்றங்கள் குறைந்த வருமானம் பெற்ற ஓய்வூதியக்காரர்களுக்கு நிதி ரீதியாக நன்மை பயக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் மிக சில அரசியல் கட்சிகள் குழப்பத்தை உருவாக்க முயல்வதாகவும் பிரதமர் பைரோ குற்றம் சாட்டியுள்ளார். செப்டம்பர் எட்டாம் தேதி நடைபெறும் நம்பிக்கை வாக்கெடுப்பு பிரான்சின் எதிர்காலத்தை தீர்மானிக்க உள்ளது. நம்பிக்கை வாக்கெடுப்பு பிரதமரின் எதிர்காலத்தை மட்டுமல்ல, பிரான்சின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் என்றும் பிரதமர் பைரோ தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் பைரோ அரசாங்கத்தை ஏற்கனவே புறக்கணித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் செப்டம்பர் பத்தாம் தேதி நாட்டை முடக்கும் கடுமையான போராட்டம் நடத்தப்படவுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் பிரான்சுவா பைரோ செப்டம்பர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு ஒன்றுக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். விவரங்களுடன் அருண் சண்முகலிங்கம்.
ஏற்கனவே அறிவித்ததின்படி செப்டம்பர் பத்தாம் தேதி புளோகோந்து, அதாவது சமூக வலைத்தளங்களில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் புளோகோந்து, அதாவது நாட்டை ஸ்தம்பிக்க செய்து அரசாங்கத்தை கவிழ்த்து அதை கரி நாளாக ஆரம்பிக்கப்பட இருந்த செப்டம்பர் பத்தாம் தேதி இப்பொழுது தீவிர வலதுசாரி கட்சியான எல்எஃபி கட்சியின் ஒரு ஸ்தாபகரான ஜோன் மிலன்ஷன் அவர்களால் இப்பொழுது அது இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. சமூக வலைத்தளங்களில் தான் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது ஜோன் மிலன்ஷன் அவர்கள் அதை கையில் எடுத்து இப்பொழுது அதை வேகமாக முன்னேறி முன்னேறி கொண்டிருக்கின்றார். அதாவது செப்டம்பர் பத்தாம் தேதி நாட்டை ஸ்தம்பிக்க செய்து நம்பிக்கையில்லா பிரேரணையை அரசாங்கத்தின் மீது கொண்டு அரசாங்கத்தை கவிழ்த்து புதிய தேர்தல்களை உண்டு பண்ணுவதே இதன் நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு முதலே இப்பொழுது பிரதமர் பைரு அவர்கள் நம்பிக்கை பேரணியை கொண்டு வந்திருக்கின்றார், கொண்டு வர இருக்கின்றார். செப்டம்பர் எட்டாம் தேதி பாராளுமன்றத்தில் தனது அரசாங்கத்திற்கான நம்பிக்கையை கேட்டு அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன் அவர் செய்ய செல்ல இருக்கின்றார். இப்போ இது எப்படி இருப்பினும் அவரது அரசாங்கம் கவிழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை கூடுதலாக உள்ளன.
அவரை எதிர்ப்பவர்கள் தான் இப்பொழுது கூடுதலாக உள்ளார்கள். அவரது திட்டங்களை எதிர்ப்பவர்கள் தான் கூடுதலாக உள்ளார்கள். அதனால் அரசாங்கம் செப்டம்பர் எட்டாம் தேதியை கவிழ்ந்துவிடும் அபாயம் இருக்கின்றது. அதனால் இப்பொழுது பைரோ அவர்கள் சில முன்னறி முன்னெச்சரிக்கைக்காக முன் முன் நடவடிக்கைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார். அனைத்து கட்சி தலைவர்களையும் அவர் சந்திக்க இருக்கின்றார். சந்திப்பதற்காக அவர் அனைத்து கட்சிகளையும் தனது விளக்கம், தன் பக்க சார்பான விளக்கங்களை கொடுப்பதற்காக அனைத்து கட்சிகளையும் சந்திக்க இருக்கின்றார். ஆனால் எல்லா கட்சிகளும் அதற்கு மறுத்து, அவரை சந்திக்க மறுத்திருக்கின்றன. அது க அநேகமான கட்சிகளில் இரண்டு கட்சிகள் குறிப்பாக அவரை சந்திப்பதற்கு மறுத்துள்ளன. ஜோன் கணேசன் அவர்கள் ஸ்தாபகரான இருந்த எல்எஃப்இ கட்சி, தீவிர இடதுசாரி கட்சி, அதை விட முக்கியமாக பசுமை கட்சியும் அவரை சந்திப்பதற்கு மறுத்துள்ளது. இதனால் இவரது அரசாங்கம் வரும் செப்டம்பர் எட்டாம் தேதியே கவலக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதைவிட வரும் பதினெட்டாம் தேதி இங்குள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒரு போராட்டத்தை அறிவித்துள்ளன. வேலைநிறுத்த போராட்டம் ஒன்றை அறிவித்துள்ளன. இதனால் செப்டம்பர் ப செப்டம்பர் மாதம் பிரான்சின் தலைவிதியை மாற்றும் மாதமாகவும், பிரான்சில் பயங்கர மாற்றங்கள், கூடுதலான மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூட கூடிய மாத மாதமாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings travels La Chapelle.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் அரசியல் பதற்றம் நிலவும் சூழலில் அரசாங்கம் கலைக்கப்படுமா, பிரதமர் பைரோ பதவி விலகுவாரா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்ற வேளையில் குடியரசுத் தலைவர், பிரதமர் ஆகியோரின் மக்கள் செல்வாக்கு அதிகரித்துள்ளதாக கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிரதமர் பிரான்சுவா பைரோவின் அரசாங்கம் எதிர்க்கட்சிகளால் கவிழ்க்கப்படும் நிலைமை காணப்படுகின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் பைரோவின் மக்கள் செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது. France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மெக்ரோனின் மக்கள் செல்வாக்கு ஐந்து புள்ளிகளால் அதிகரித்துள்ளது. பிரதமரின் மக்கள் செல்வாக்கு என்பது இரண்டு புள்ளிகளால் அதிகரித்திருக்கின்றது. சென்ற ஜூலை மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது ஆகஸ்ட் மாதத்தில் அவர்களது மக்கள் செல்வாக்கு அதிகரித்திருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. பிரான்சுவா பைரோ மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு வரும் எட்டாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. இதேவேளை பிரதமர் பதவி விலகலுக்கு உள்ளாகுவார் என்ற எதிர்வு கூறலும் வெளியாகி வருகின்றது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.